Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி சேமியா பால் பாயாசம் எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். செய்கிறது ஈஸி, டேஸ்ட்டு அருமையாக இருந்தது. டக்குன்னு செய்யக்கூடிய இந்த பாயாசத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முதல்ல ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்து வறுத்துக்கிறேங்க. இது கூட வேணும்னா பாதாம் கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்து எடுத்ததுக்கப்புறம் உலர்ந்த திராட்சை கொஞ்சமாக சேர்த்து வறுத்து முதல்ல எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை ஃபைனலாக வறுத்து கூட இந்த பாயாசத்தில் சேர்க்கலாம், முதல்லையும் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கிறேன். சேமியா சேர்த்து நல்லா வாசனை வரும் வர வறுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. சேமியா வெந்ததுக்கப்புறம் பால் சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் பால் சேர்த்துட்டோம்னா வேகமாக வத்திரும், பால் திக்காயிரும். அதனால் இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் காய்ச்சி ஆறுன பாலை சேர்த்துக்கிறோங்க. பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றி நல்லா சேமியா வெந்ததுக்கு அப்புறம் சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். இந்த பாயாசத்துக்கு ஒரு கப்பு வெல்லம், கால் கப்பு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிருங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை. கொதிச்சு அந்த கட்டி கரைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சேமியா அந்த பாலோடு நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துட்டு செக் பண்ணிக்கிறங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறோங்க. ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறோங்க. நம்ம அடுப்பில் இருக்கும்போதே சேர்த்தோம்னா பால் திரிஞ்சிரும். அதனால ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வெள்ளத்தண்ணி இல்லாட்டினா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். அடுத்து வறுத்த முந்திரியும் கிரேப்ஸையும் சேர்த்துக்குங்க. சுகர் வேணும்னாலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். கமகமனு சூப்பரான டேஸ்டான சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you for வாட்சிங்.